ஐயப்பன் ஸ்ரீ பகவதி அம்மன் சமேத ஸ்ரீ ஸ்படிகலிங்கேஸ்வரர் சுவாமி ஆலய மகா சண்டி யாகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் ஏராளமான ஐயப்ப பக்தர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். திண்டுக்கல் மைய பகுதியில் அமைந்துள்ள மலைக்கோட்டை அடிவாரத்தில் அருகே உள்ள மலையடிவார ஸ்ரீ ஐயப்பன் ஸ்ரீ பகவதி அம்மன் சமேத ஸ்ரீ ஸ்படிகலிங்கம் சுவாமி ஆலயத்தின் கார்த்திகை மாதம் 14ஆம் தேதியான இன்று சுவாமி ஐயப்பனுக்கு பால், பன்னீர், தயிர், திருமஞ்சனம் உள்ளிட்ட 16 வகை அபிஷேகங்கள் நடைபெற்றன. சிறப்பு அலங்காரத்தில் ஆராதனை காண்பிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து 7 பெண் குழந்தைகளை கன்னிமார் தெய்வங்களாக பாவித்து மகா சண்டியாகத்திற்கு தேவையான பூஜை பொருட்களை கோவில் வளாகத்திற்குள் ஊர்வலமாக எடுத்துச் சென்று சுவாமி ஐயப்பனுக்கு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சிவாச்சாரியர்கள் வேத மந்திரங்கள் முழங்க 7 நிறங்களில் பட்டுச் சேலைகள், வாழைத்தார் உள்ளிட்ட பூஜை பொருட்கள் பயன்படுத்தி மகா சண்டியாகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த யாகத்தில் திண்டுக்கல் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதியில் உள்ள ஐயப்ப பக்தர்கள் மற்றும் பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். விழாவின் ஏற்பாடுகளை அனைத்தும் திண்டுக்கல் வட்டார ஐயப்ப பக்தர்கள் சங்கம், திண்டுக்கல் வட்டார ஸ்ரீ ஐயப்ப பக்தர்கள் அறக்கட்டளை, மலை அடிவாரம் ஆகியோர் சிறப்பாக செய்திருந்தனர்.
नमस्तस्यै नमो नमः। सर्वभूतेषु लक्ष्मीरूपेण संस्थिता नमस्तस्यै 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 नमो नमः स्वाहा। कृपणे नित्या सुखं तदेन कुर्च्छते नाम अमृतोपहारं महानिवेद्यं निवेदयामि आचमनीं समर्पयामि सशक्तियामि नमः स्वाहा।